என் அன்புக்குரிய மக்களே வணக்கம். உத்திராட நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு கால சூழ்நிலைகள் இதில் இருக்குது. அதாவது நரம்பு சம்மந்தமான பிரச்சனை உங்களுக்குள்ள இருக்கும். இந்த கோச்சார கிரகம் இந்த உங்களுடைய நரம்பை முதல்ல என்ன செய்யுதுன்னு கேட்டுட்டு இருக்கு. அதனால இந்த நரம்பு அப்படிங்கிறது வந்து நீங்கள் சரி செய்யணும், நரம்பு பிரச்சனை சரி செய்யணும் அப்படின்னா விநாயகருடைய வழிபாடு நீங்கள் பண்ணிக்கிங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு வயிறு சம்பந்தமான இடத்துல பிரச்சனைகளை கொடுத்துட்டு இருக்குது. இந்த உத்திராடத்தில் பிறந்தவங்க கொஞ்ச நாளாகவே படாத பாடுபட்டுட்டு இருக்கீங்கிறது தெரியும். ஆனாலும் படாத பாடு பட்டாலும் ஒரு விடிவு காலம் வரணுமா அப்படின்னு யோசித்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 3 வருடத்திற்கு மேல் ஆகிவிடும் நீங்கள் ஒரு நல்ல ஒரு முடிவுக்கு வரவே. இருப்பினும் சில பேருக்கு உடைய ஜனனகால ஜாதகத்தை அடிப்படையில் 5 வருடம் கூட ஆகலாம். ஆனால் நிறைய இழப்புகள், பணம் சம்பந்தமான இழப்புகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இருக்கீங்க. உத்திராடத்தில் நீங்கள் பிறந்திருந்தீங்க அப்படின்னா தற்சமயம் உங்களுக்கு நீங்கள் அதாவது ஒரு இடத்துல நீங்கள் போய் பேசுவீங்க இல்லைங்களா, அந்த பேச்சுக்கள்னால சில வம்புகள் வர ஆரம்பிக்கும். ரொம்ப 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 கவனமாக இருங்க. நண்பர்களை ரொம்ப நம்பவே நம்பாதீங்க. நண்பர்களால் சில இன்னல்களை சந்திக்கணும். சொந்த பந்தங்கள் உங்களை வெறுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் நீங்கள் உண்டு, நீங்கள் கும்பிடுற தெய்வம் உண்டு, உங்களுடைய வேலை உண்டு, இப்படின்னு தான் நீங்கள் இருக்கணும். இப்படி இருந்தீங்கன்னா மட்டும்தான் இந்த உத்திராடத்தில் பிறந்தவங்களுக்கான வாழ்க்கையை ஜெயிக்க முடியும். முக்கியமாக இந்த உத்திராட நட்சத்திரக்காரங்களுடைய பூர்வீகத்தில் வந்து பார்த்திங்கன்னா உடல் சம்பந்தமான கோளாறுகள் இருக்கும். அந்த கோளாறு கிணறு சம்பந்தமான இடத்துல தான் அந்த பிரச்சனையை ஏற்படுத்தியிருக்கும். அதனால் வாழையடி வாழையாக இவங்களுடைய இல்லத்தில் வந்து தெய்வம் ஒன்று இருக்கும். இவங்களுடைய உத்திராடத்தில் பிறந்தவங்களுடைய தாய் வழியிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா பச்சையை வந்து பச்சையை, அதாவது பச்சை இருக்கு இல்லைங்களா, பறவை இருக்கு இல்லைங்களா, அதை வந்து ஒன்றும் அடித்து கொண்டிருப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா அந்த பச்சையை, அந்த பறவையே துன்புறுத்தியிருப்பாங்க. அந்த சாபம் அந்த குடும்பத்தை கொஞ்சம் சில பிரச்சனைகளை கொண்டு போய் இந்த சூழ்நிலையில் இந்த நேரத்தில் சில விஷயங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. அந்த பச்சையுடைய சாபத்தை நீங்கள் நிவர்த்தி பண்ணிக்கிங்க. நன்றி.